Hello friends, welcome back to our channel. கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய இந்த pazhapalam பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பழம்னே சொல்லலாம். இந்த பலாப்பழத்தில் என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் இருக்குன்னு இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pazhapalam அடிக்கடி சாப்பிட்றது மூலமாக கண் நோய்கள் வராமல் தடுக்க உதவுது. பலாப்பழத்தில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்ய உதவுது. இது மட்டும் இல்லாமல் செரிமான மண்டலத்தை சீராக வச்சுக்க உதவி செய்யுது. இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவான அளவில் இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளும் இந்த பழத்தை தாராளமாகவே சாப்பிட்லாம். பலாப்பழத்தில் பொட்டாசியம் சத்து இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்க உதவுது. பலாப்பழத்தில் vitamin A, vitamin C, vitamin E, vitamin K, vitamin B six, niacin, folic அமிலம், மேங்கனீஸ், மெக்னீசியம், காப்பர்னு ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. பலாப்பழத்தில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால எலும்புகளை வலுவாக வச்சுக்க உதவி செய்யுது. பலாப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் இருக்கிறதுனால சரும ஆரோக்கியத்திற்கு ரொம்பவும் நல்லது. இதில் இருக்கிற காப்பர் சத்து தைராய்டு பிரச்சனை உள்ளவங்களுக்கு பிரச்சனை குறையிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. பலாப்பழத்தில் வைட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவி செய்யுது. இது ரத்த அழுத்தத்தை சீராக வச்சுக்க மட்டும் இல்லாமல் இதய நோய் வராமல் தடுக்கவும் உதவி செய்யுது. அல்சர் பிரச்சனை உள்ளவங்களும் pazhapalam சாப்பிட்டா அல்சர் புண் விரைவில் குணமடையும். இதில் இருக்கும் சத்துக்கள் கேன்சர் வராமல் தடுக்கவும் உதவி செய்யுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.